ஆன்மீகத்தின் வழி நடக்கும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம் இன்னைக்கு இந்த பதிவில் பார்க்கக்கூடிய ராசி மீனம் ராசி. பிறந்திருக்கும் புரட்டாசி மாதத்தில் உங்களுக்கு ஏற்படும் நன்மை என்ன, சாதகமான பலன்கள் என்ன, பாதகமான பலன்கள் என்ன அப்படிங்கிற முழு தகவலையுமே இந்த பதிவில் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக அமையுங்க, முழுசாக பாருங்கள். 12 ராசியிலுமே நாம் பார்க்கக்கூடிய ராசியில் 12வது ராசியாக வரக்கூடியது தாங்க இந்த மீனம் ராசி. மீனம் ராசி அப்படின்றத பொறுத்த வரைக்குமே பார்த்தா எந்த ஒரு விஷயத்தையுமே திறம்பட செயலாற்றக்கூடியவங்க அப்படின்னே சொல்லலாம். மீனம் ராசிக்காரருக்கு குருவின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. அடுத்தவங்களுக்கு ஒரு கஷ்டம் அப்படின்னு வந்துட்டா முதல்ல ஓடி உதவி செய்கிறவங்க இந்த மீனம் ராசிக்காரங்க தாங்க. அப்படி உதவியை பெற்றுக்கொண்டவங்க பிற்காலத்தில் இவங்களை உதாசீனப்படுத்தினாலும் கூட அவங்கள பற்றி பெருசாக கவலைப்பட மாட்டாங்க. மீண்டுமே அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை அப்படின்னு வந்தால் கட்டாயம் உதவி செய்யக்கூடியவங்க. இவ்வளவு ஒரு சிறப்பு குணம் வேறு யார்கிட்டையுமே இருக்காதுங்க. இது மற்ற ராசிக்காரங்க கிட்ட இல்லாத ஒரு சிறப்பான குணம் கொண்ட ஒரு சிறப்பம்சம் அப்படின்னே சொல்லலாம். 12 ராசிகள்லையுமே நிறைவான ராசியாக வருதுங்க இந்த மீனம் ராசி. குருவின் காரகத்துவம் பெற்ற ராசி அப்படிங்கிறதுனாலேயே தூய்மையும் வாய்மையும் மிக்க ரொம்பவும் நல்லவங்களாக இருப்பாங்க இந்த மீனம் ராசியை சேர்ந்தவங்க. மீனம் ராசிக்காரங்க கிட்ட பலம் இவர்கள் என்ன அப்படின்னு பார்த்தா இவங்க நல்லவங்களா இருக்கிறது தாங்க. பலவீனம் என்ன அப்படின்னு பார்த்தாலுமே அதுவுமே இவங்க ரொம்பவும் நல்லவங்களா இருக்கிறது தாங்க. ஏன்னா பல விஷயங்கள்ல வந்துட்டு இவங்க நல்லவங்க அப்படிங்கிறதுனாலயே இவங்களோட வாழ்க்கையில நிறைய விஷயத்தை இழந்திருப்பாங்க. அது வந்துட்டு இவங்களுக்கு புரிஞ்சிருக்கவே புரிஞ்சிருக்காது. நம்மளை விட்டு ஏன் இந்த மாதிரியான ஒரு எல்லாமே நம்மளை விட்டு போகுது அப்படிங்கிறதே புரியாத அளவுக்கு இருப்பாங்க. ஏன்னா வந்துட்டு மற்றவங்களுக்கு தீங்கு எந்த ஒரு விதத்துலையுமே நம்மளது செயலாக இருந்தாலும் சரி, சொல்லாக இருந்தாலும் சரி, மற்றவங்களுக்கு தீங்கு விளைவிக்கும் வகையில் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதில் ரொம்பவும் கவனமாக இருப்பாங்க இவங்க. அதை உங்களுக்கு புரிகிற மாதிரி எப்படி சொல்லணும் அப்படின்னு பார்த்தா, இவ்வளவு நாள் நான் இப்படியே இருந்துட்டேன், இதுக்கு மேலேயும் நான் இப்படியே இருந்துட்டு போகிறேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலையில் இவங்க இருப்பாங்க. யாருக்குமே எந்த ஒரு விதத்துலேயுமே இவங்க செய்கிற செயல் வந்துட்டு விளைவை ஏற்படுத்தாத வகையில் தாங்க இவங்களது ஒவ்வொரு சொல்லும் செயலும் அமையும். அது மட்டும் இல்லாமல் இந்த மீன ராசிக்காரங்க இவங்களோட நண்பர்கள் மற்றும் இவங்களோட உறவினர்களுக்கு எல்லாமே உதவி செய்கிறதுக்குன்னே பிறந்தவங்க அப்படின்னு கூட சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் மாணவ மாணவிகளுக்கு கல்வியில் உதவுறதுல ரொம்பவும் ஆர்வம் காட்டுவாங்க. பெரும்பாலுமே இந்த மீனம் ராசிக்காரங்க இப்படி தாங்க இருப்பாங்க. மனசாட்சிக்கு கட்டுப்பட்டவங்க அப்படின்னும் சொல்லலாம். ஆசிரியர், யோகா மாஸ்டர், ஆன்மீக சொற்பொழிவாளர் இது எல்லாமே இவங்களுக்கு ரொம்பவும் பிடித்தமான ஒரு வேலையாக இருக்கும். பெரும்பாலும் இந்த மாதிரியான விஷயங்கள் ஈடுபடுறவங்க மீனம் ராசியில் இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். விவசாயம், கால்நடை பண்ணை, கல்வி நிலையம் இது எல்லாமே இவங்க வச்சு செயல் ஆற்றுனா இவங்களுக்கு ஒரு சிறப்பான வாழ்க்கை அமையுங்க. கலைத்துறையில் பொறுத்த வரைக்குமே திரை கதாசிரியர், கேமராமேன் போன்ற பின்னணியிலிருந்து பணியாற்றும் வேலை இவங்களுக்கு ரொம்பவும் சிறப்பாக அமையும். மீனம் ராசிக்காரங்க இவங்களோட வாழ்க்கையில் ஏற்படும் இன்னல்கள் தீர நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் யார் அப்படின்னு பார்த்தா சிவபெருமானும் தட்சிணாமூர்த்தியும் தாங்க. அது மட்டும் இல்லாமல் தட்சிணாமூர்த்தியை வியாழக்கிழமையில நீங்கள் சுண்டல் மாலை அணிவித்து வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்களது வாழ்க்கையில் ஏற்படும் அனைத்து காரிய தடைகளுமே உங்களுக்கு விலகும். சிவபெருமான வெள்ளிக்கிழமைகளிலும் பிரதோஷ நாட்களிலும் வழிபாடு செய்கிறது ரொம்பவும் நல்ல பலன்களை உங்களுக்கு தரும். மேலும் உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் என்றாலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல ஓம் நமச்சிவாயா போற்றி என 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. சிவனது அருளால் உங்களது வாழ்க்கையில ஏற்படும் ஏற்றத்தாழ்வுகள் நீங்கி உங்களது வாழ்க்கை வளமான வகையில் அமைய நாங்களுமே வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். உங்களுக்கு ஏற்ற நிறம் ஒன்று இருக்குங்க. பெரும்பாலும் நீங்கள் அதை உபயோகம் செஞ்சீங்களா ரொம்பவும் நல்லதாக இருக்கும். அது எந்த நிறம் அப்படின்னு பார்த்தா மஞ்சள் நிறம். இப்போ நீங்கள் ஏதாவது ஒரு வேலைக்கே போகிறீங்கன்னா கூட மஞ்சள் சம்மந்தப்பட்ட உடையை அணிஞ்சிட்டு போனீங்கன்னா அது உங்களுக்கு கட்டாயம் ஒரு உதவி தரும் வகையில் அமையுங்க. இந்த மஞ்சள் நிறம் வந்துட்டு உங்கள் ராசிக்குரிய ஒரு நிறம் அப்படின்னே சொல்லலாம். உங்களுக்கு பெரும்பாலும் இந்த நிறம் உதவி செய்யுங்க. இவ்வளவு நிறைய நற்குணங்கள் கொண்ட உங்களுக்கு, அதாவது முயற்சியும் பயிற்சியும் நமக்கு மூலதனம் அப்படிங்கிறத சொல்லுலையும் செயலிலையும் செயல்படுத்தக்கூடிய இந்த மீனம் ராசி நேயர்களோட புரட்டாசி மாத கிரக நிலைகளை ஆராய்ஞ்சு பார்க்கும் பொழுது மாத தொடக்கத்தில் உங்களோட ராசிநாதன் குரு பகவான் சகாய ஸ்தானத்தில் உங்களுக்கு சஞ்சாரம் செய்கிறாருங்க. இதன் மூலம் தனாதிபதி செவ்வாய் சுகஸ்தானத்தில் அமர்ந்தபடி உங்களோட தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறாரு. இதனால் உங்களது தொழில் என்ன மாதிரி இருக்கும் அப்படின்னு பார்த்தா இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு ரொம்பவும் சிறப்பாகவும் வளம் பெற்றும் காணப்படுங்க. உங்களுக்கே உங்களது நிறைய தொழில் விஷயத்தில் ஆச்சரியம் தரும் வகையில் உங்களது ஒவ்வொரு செயல்களுமே இருக்கும். நீங்கள் வந்துட்டு இந்த வேலையில என்னால் செய்ய முடியுமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்திருப்பீங்க. அந்த அனைத்து செயலையுமே திறம்பட செயல்பாற்றக்கூடிய ஒரு சிறப்பான மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமையும். தொழில் நல்லாகவும் சிறப்பாகவும் அமையுங்க. இது வரைக்கும் இருந்ததை விடவே சிறப்பாக அமையும். தொல்லை தந்த எதிரிகள் அனைவருமே உங்களை விட்டு விலகி ஓடிடுவாங்க. நிலையான வருமானத்திற்கு வழி அமைத்து கொள்ளுங்க. ரொம்பவும் நல்லதாக இந்த மாதம் உங்களுக்கு அமையும். நிகழ்கால தேவைகள் அனைத்துமே உங்களுக்கு பூர்த்தியாகும். நிலம் வாங்கும் யோகம் கூட உங்களுக்கு இந்த மாதம் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் புனித பயணங்கள் உங்களுக்கு உருவாகும். குடும்பத்துடன் சென்று வந்தால் ரொம்பவும் நல்லது. குலதெய்வ வழிபாடை மேற்கொள்ளுங்க, கட்டாயம் நல்லது அமையும். சர்ப்ப கிரகங்களை முறையாக நீங்கள் வழிபட்டால் உங்களோட வாழ்க்கையில் சகல யோகங்களும் உங்களை வந்து சேருங்க. மேலும் உங்களுக்கு இந்த மாதம் சனி வக்ரம் கும்பம் ராசியில நடைபெறும் பொழுது சனி பகவான் இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு வக்கரத்தில் இருக்காருங்க. உங்களோட ராசிக்கு லாபாதிபதியாகவும் விரையாதிபதியாகவும் இருக்கிறாரு சனி பகவான். அவர் வக்கரம் பெறுறது ஒரு வகையில் உங்களுக்கு நன்மை தாங்க.
ஏன்னா லாபாதிபதியாக சனி இருக்கிறதுனால பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்குமே அடிக்கடி பிரச்சனை ஏற்பட்டு நீங்கும். அதனால் கவலைப்படாதீங்க. இருந்தாலுமே தைரியமும் தன்னம்பிக்கையும் மிக்க நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையுமே சமாளிக்கிறதுல வல்லமை பெற்றவங்க தான். வெளிநாட்டு பயணத்தில் கொஞ்சம் தாமதம் ஏற்படுங்க. இந்த காலகட்டத்தில் முறையான வழிபாடு அப்படிங்கிறது முன்னேற்றம் தரும் வகையில் உங்களுக்கு அமையுங்க. புதன் பகவான் உச்சம் வந்து உங்களுக்கு புரட்டாசி 3ஆம் தேதி கன்னி ராசியில புதன் உச்சம் பெறுறாருங்க. இதன் மூலம் உங்களது வாழ்க்கையில் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தா, உங்களோட ராசிக்கு 4 மற்றும் 7 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் தான் இந்த புதன் பகவான். கலஸ்திர ஸ்தானாதிபதியான இவர் கலஸ்திர ஸ்தானத்திலேயே உச்சம் பெறது உங்களுக்கு ஒரு சிறப்பான யோகமான நேரம். ஏன்னா இல்லத்தில் மங்கள ஓசை கேட்கும், நீண்ட நாளாக நீங்கள் இயங்கிக் கொண்டிருந்த சுப நிகழ்ச்சிகள் எல்லாமே உங்கள் வீட்டில் நடக்கும். வரன்கள் அப்படிங்கிறது வாசல் வரை வந்து உங்களுக்கு வரக்கூடும். மேலும் வந்துட்டு தங்களுக்கு தங்களை சார்ந்தவங்களோ தங்கள் பிள்ளைகள் மூலமோ திருமணம் கைகூடி வருங்க. திடீரென வரன்கள் வந்து உங்களுக்கு திக்குமுக்காட வைக்கும் ஒரு சிறப்பான மாதமாக அமைஞ்சிருக்கு. புதன் உச்சம் உங்களுக்கு சிறப்பான யோகங்களை கொடுக்க போகுதுங்க. குடும்ப ஒற்றுமை பலப்பட்டு காணப்படும். ஒரு சிலருக்கு எல்லாமே குடியிருக்கும் வீடையே கூட விலைக்கு வாங்கும் யோகம் இந்த மாதம் ஏற்படலாம். அதன் பிறகு புரட்டாசி 3ஆம் தேதியிலேயே துலாம் ராசிக்கு சுக்கிர பகவான் செல்றாருங்க. சுக்கிரன் சொந்த வீட்டில் இருக்காருங்க. இந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்துட்டு எல்லா தொழில் நல்லாயிருக்கும், வீட்லேயும் எல்லா பிரச்சனையும் இல்லாமல் நல்லாயிருக்கும் அப்படின்னாலுமே நீங்கள் செயல்படுத்தக்கூடிய ஒவ்வொரு விஷயத்துலையுமே கவனமாக செயல்பட்டால் ரொம்பவும் நல்லதாக இருக்கும். அஷ்டமாதிபதி வலுவடையும் இந்த நேரத்தில் தடைகள் ஏற்பட்டு மறையுங்க. உறவுகள் கூட ஒரு சில விஷயத்தில் பகையாகலாம். அதனால் கவனமாக அவங்க கிட்ட பேசணும். உள்ளத்தில் நினைக்கிறத உடனடியாக செய்ய இயலாது, கொஞ்சம் தாமதப்படுங்க. வரவை காட்டிலும் செலவு இருக்குங்க. வாகன பழுது உண்டாகும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க உயர் அதிகாரிகளின் முரண்பாடான குணத்தில் வேலையிலிருந்து விலகி செல்லும் வாய்ப்பு இருக்கிறதுனால உங்களது வேலையில் நீங்கள் ரொம்பவும் கவனமாக இருக்கணும். உங்களது பொறுப்புகளை யார்கிட்டையும் கொடுக்காதீங்க. மற்றவங்களோட வேலைகளை நீங்கள் வாங்கி செய்யும் பொழுது உங்களது பொறுப்புணர்ந்து நீங்கள் வேலை செய்கிறது ரொம்பவும் நல்லதாக அமையும். புரட்டாசி 20ஆம் தேதி துலாம் ராசிக்கு புதன் பகவான் செல்றாரு. அவர் அங்கே சுக்கிரனோட இணைஞ்சி புத சுக்கிர யோகத்தை உங்களுக்கு உண்டாக்கி தராரு. இந்த காலகட்டத்தில் பொருள் வரவு உங்களுக்கு திருப்தி தரும் வகையில் இருக்கும். விரயங்கள் ஏற்படும். வீடு மாற்றம், இடமாற்றம், உத்தியோக மாற்றம் எல்லாமே ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அமையுங்க. பிள்ளைகளின் எதிர்கால நலன் கருதி நீங்கள் செயல்பட போறீங்க. முக்கிய பொறுப்புகளை மற்றவங்க கிட்ட கொடுக்கவே கொடுக்காதீங்க. பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு புதிய பொறுப்புகள் நிறைய வந்து சேரும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்கிறவங்களுக்கு கொஞ்சம் விரயம் ஏற்படும் வாய்ப்பு இருக்கிறதுனால தொழில் விஷயத்தில் கட்டாயம் நீங்கள் இந்த மாதம் கவனமாக தாங்க இருக்கணும்.
மேலும் கலைஞர்களுக்கு எல்லாமே நண்பர்களின் மூலம் நல்ல தகவல்கள் கூடிய விரைவில் உங்களை வந்தடையும். மாணவ மாணவிகள் கவனச்சிதறல் ஏற்படாமல் பார்த்துக்கிறது ரொம்பவும் நல்லது. மேலும் முன்பு கூறியது போலதாங்க சிவபெருமான் தட்சிணாமூர்த்தி வழிபாடை மேற்கொண்டு வாங்க, உங்களது வாழ்க்கை வளமான வகையில் அமையும். மேலும் பிரதோஷ வழிபாடுமே நீங்கள் செய்யுங்க. பிரதோஷ நாட்களில் ஏதாவது கோவிலில் அன்னதானம் செஞ்சாலுமே உங்களது வாழ்க்கையில் ஏற்படும் காரிய தடைகள் அனைத்துமே விலகும். என்ன நண்பர்களே, இந்த பதிவில் கூறின கருத்துக்கள் தகவல்கள் எல்லாமே உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் அனைத்து ராசியினருக்குமே புரட்டாசி மாத பலன்கள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறதுமே நம்மளோட சேனலில் வீடியோவை பதிவிட்டிருக்கோம். அதையும் பார்த்து பயன்பெறுமாறு கேட்டுக்கிறோம். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நண்பர்களே. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.